நிறைய ஃபிளேவர்ஸ்ல ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணி சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் வருது. அதே தான் கடைகளையும் பழங்களை அரைச்சு குடிக்கிறாங்க. ஸோ பழத்தை ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு பதிலாக நம்மளுக்கு சீப்பாக கிடைக்கிற இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸே குடிச்சிடலாமே அப்படின்னு நீங்களும் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. அதாவதுங்க, இப்ப நிறைய சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் ஃப்ரூட்ஸோட எசன்ஸும் உண்மையான பழங்களும் சேர்த்து தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய விளம்பரங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ட் அதை நம்பி நிறைய பேர் பழம் ஜூஸ் குடிக்கலாம் குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஜூசஸை வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சாஃப்ட் ட்ரிங்க்ஸா குடிக்கலாமா ஃப்ரெஷ் ஜூஸா குடிக்கலாமா அப்படிங்கறத இந்த வீடியோல தெரிஞ்சு போவாங்க. அதாவதுங்க ஐசிஎம்ஆர் ஒரு ரிசர்ச் படி பார்க்கும்போது சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறது கடையில விற்கிற இந்த ஜூஸ் பாட்டில்ஸ்ங்க. இதுல artificial flavourings, preservatives, edible acids and artificial colours இந்த மாதிரி பல பொருட்களை சேர்ப்பாங்க. மட்டும் இல்லாம இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்ல பாஸ்போரிக் ஆசிட் இருக்குங்க. இது நம்ம பற்களோட எனாமில், அதாவது ஈறுகளை டேமேஜ் பண்ணும். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு பசி ஏற்படாம பசியை கம்மி பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா பாத்துட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிட்டாவோ இல்ல தாகமா இருந்தாலோ கடையில போய் ஒரு ஜூஸை வாங்கி குடிச்சிருவாங்க. ஆனா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறது எந்த விதத்திலுமே தண்ணிக்கு ஈடு ஆகவே ஆகாதுங்க. நீங்க தாகமா இருக்குன்னு போய் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி குடிச்சீங்கன்னா அதை முற்றிலுமா அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கு பதிலாக தண்ணியை வாங்கி நீங்க குடிச்சிட்டு போங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிச்சீங்க அப்படின்னா இது நம்ம உணவு குழாயும் பாதிக்குங்க. அதாவது சாப்பிட்டோன்னா மேல மேல வர மாதிரி ஃபீல்லாம் இருந்துச்சுன்னா அது இந்த சாஃப்ட் ட்ரிங்க்னால கூட ஏற்படும். அது மட்டும் இல்லாம பாத்துட்டீங்கன்னா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்னால உங்க உடம்புல சுகர் அண்ட் சால்ட்டோட இன்டேக் அதிகமாகுங்க. இது மூலமா பல பிரச்சனைகள் வரலாம். ஸோ சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்க வேணாம், அப்போ பழ ஜூஸ் குடிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழ ஜூஸ் அப்படின்னு பார்க்கறது ஃப்ரெஷ்ஷா பழங்களை எடுத்து அதை அரைச்சு நம்மளுக்கு ஜூஸா கொடுப்பாங்க. இதுல நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ்னு எக்கச்சக்கமா கிடைக்குங்க. ஆனா மேக்சிமம் நம்ம பழங்களா தான் சாப்பிடணும். அப்படி உங்களால சாப்பிட முடியல அப்படின்னா நீங்க தாராளமா அதை பழ ஜூஸா குடிக்கலாங்க. ஆனா எந்த ஒரு விதத்திலுமே அது சாஃப்ட் ட்ரிங்க்ஸுக்கு ஈடாகாது. ஏன்னா பழ ஜூஸா நம்ம குடிக்கும் போதுதான் அந்த ஃப்ரூட்ஸோட ஒரிஜினல் சத்துக்கள் நம்மளுக்கு ஃபுல்லா கிடைக்குங்க. அண்ட் இதுலயும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த பழ ஜூஸ் குடிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயங்க. அதுலயும் குறிப்பா நம்ம இந்தியால பாத்துட்டீங்க அப்படின்னா ரிசர்ச் படி பார்க்கும்போது இந்தியால அதிகமா கரும்பு ஜூஸ் குடிக்கிறவங்க தான் இருக்காங்க. ஆனா இதுல சர்க்கரை அளவு அதிகங்க. ஸோ நீங்க சுகர் பேஷண்டா இருந்தாலுமே சரி, நார்மல் பேஷண்டா இருந்தாலுமே சரி, இதை குடிக்கும் போது உங்க உடம்புல இருக்க சர்க்கரை அளவு அதிகமாகும். கரும்பு ஜூஸ் அதிகமா குடிக்கிறீங்கன்னா அதை கம்மி பண்ணுங்க. மற்ற பழங்கள் ஜூஸையும் தெரிஞ்சுக்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா குடிங்க. ஸோ இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு சாஃப்ட் ட்ரிங்க்ஸா ஃப்ரூட் ஜூஸாங்கிறத முடிவு பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திடுங்க. Thank you.